திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்காவில் நடைபெற்ற சந்தனக்கூடு திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையை அடுத்த ஜாம்புவா நோடையில் பழமையான ஷேக் தாவூத் ஆண்டவர் தர்கா உள்ளது. இந்த தர்காவில் 723வது ஆண்டு பெரிய கந்தூரி விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து வந்தன. இந்நிலையில் இன்று அதிகாலை புனித சந்தனக்கூடு ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி நள்ளிரவு 1 மணிக்கு சிறப்பு பிரார்த்தனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து அறங்காவலர்கள் சந்தன குடங்களை தலையில் சுமந்து வந்து கண்ணாடிகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூட்டில் வைத்தனர். பின்னர் அதிர்வேட்டுகள், வான வேடிக்கை, மேள தாளங்களுடன் சந்தனக்கூடு ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. இதையடுத்து சந்தன குடங்கள் தர்காவிற்கு எடுத்து வரப்பட்டு ஷேக் தாவூது ஆண்டவர் நினைவிடத்தில் புனித சந்தனம் பூசப்பட்டது. சந்தனக்கூடு திருவிழாவில் சாதி மத வேறுபாடு இன்றி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.